இத்தனை வருஷமாக நல்லதுன்னு தெரிஞ்சே சாப்பிடாம விட்டதுன்னா நெல்லிக்காய் தான். ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா கூட போதும்னு சொல்லுவாங்க. வைட்டமின் சி அதிகம், இம்யூனிட்டி பூஸ்டருங்கிறதுனால எல்லா சீசன்லேயும் தாராளமாக எடுக்கலாம். எனக்கு மற்றது ஜூஸு இந்த மாதிரிலாம் கண்டினியூ பண்ண முடியல, அந்தளவுக்கு செட் ஆகலை. பிடிச்சதுன்னா நெல்லிக்காய் குல்கந்து, நெல்லிக்காய் கேண்டி, அதனால் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவேன். செய்கிறதுனாலேயே சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும். இன்றைக்கி குல்கந்து தான் பண்ணியிருந்தேன். பத்து நெல்லிக்காவை கிரேட்டரில் நைஸாக துருவி எடுத்துட்டு கால் கப் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். இந்த பக்கம் வெல்லம் கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். நம்ம இனிப்பு வேணும்னா கூட குறைச்சா சேர்த்துக்கலாம். வெல்லம் கரையிறதுக்கு மட்டும் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த பக்கம் வச்சுட்டேன். நெல்லிக்காய் ஓப்பன் பண்ணி பார்த்தா முக்கால் பங்கு தொண்ணூறு சதவீதம் இந்த மாதிரி வெந்திருக்கும். அதுக்கப்புறம் காய்ச்சி வச்சிருந்த வெல்லத்தை இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துட்டு நல்லா கிண்டிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடணும். நம்ம திறந்து பார்க்கும்போது நெல்லிக்காய் வெந்திருக்கும், ஆனால் தண்ணி நிற்கும். தண்ணி நின்றுச்சு அப்படின்னா நம்ம வச்சு சாப்பிட முடியாது, சீக்கிரமே கெட்டு போயிடும். நெல்லிக்காய் வேகவும் வெல்லம் கரையவும் தண்ணி கம்மியாக சேர்க்கணும், இல்லைனா ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் வச்சு கிண்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தண்ணி நல்லா வற்றி வந்ததுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டாக ஆற விட்டுறணும். சூடான பொருளில் எப்போதுமே எந்த பொருள்லையும் தேன் சேர்க்கவே கூடாது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நூறு எம்எல் தேனில் முக்கால் பாட்டில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா நெல்லிக்காய் குல்கந்து ரெடி. எடுத்து வைக்கும் போது நல்லா க்ளீன் பண்ண கண்ணாடி பாட்டில், ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது, ஈரமான ஸ்பூன் போட்டு எடுக்கக்கூடாது, கை போடக்கூடாது. இந்த மூணு டிப்ஸும் ஃபாலோ பண்ணால் ரொம்ப நாளைக்கு வெளியில் வச்சாலும் கெட்டு போகாது. ஒரு நாளைக்கு இந்த அளவு நெல்லிக்காய் பெருசு சாப்பிட்டா கூட போதும். ட்ரை பண்ணுறீங்களா?